ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே செல்வ செழிப்போட ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றலோடு திகழணும்னா வீட்டையும் சரி, நாம் எப்பொழுதுமே அனைத்திலையுமே அன்றாடம் நல்லபடியாக கடைபிடித்து வருகின்ற ஒரு சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நாம் உடுத்திருந்த ஆடைகளை நம்ம கண்ட மாதிரி சிதறி கிடக்கும் வகையில் போடக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது நல்லது. அலமாரி, பீரோவில் இப்படின்னு அதற்கென்று தனித்தனியாக நம்ம உடுத்தாத துணிகளை நம்ம மடித்து வச்சுருப்போம். உடுத்திய துணிகளை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கூடைப்பையிலையோ இல்லை ஒரு வேறு ஏதாவது வாளிலேயோ நம்ம அழுக்கு துணிகளை போட்டு வைக்கணும். அதற்காக நம்ம ஒரு தடவை உடுத்திட்டு அதே இடத்துல போட்டுட்டு நம்ம போயிடக்கூடாது. அதை நம்ம எடுத்து அதற்கான இடத்துல தூக்கி நம்ம வைக்கணும். நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா ஆண்கள் அப்படிங்கிறவங்க உடுத்திய ஆடையை பெரும்பாலும் எடுத்து வைப்பது அப்படிங்கிறது அது பெண்கள் தான் அதை எடுத்து வைப்பாங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவரவர் உடுத்திய ஆடைகளை தவறாமல் நாம் எடுத்து வைக்கணும். அதே பழக்கம் பார்த்தீங்கன்னா பிற்போக்கில் நம்ம வேறு ஏதாவது இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்துல நம்ம இதே மாதிரி தான் போட்டு போவோம். இது வீடுகளில் மங்களகரமான செயலை தவிர்த்து அமங்கலமான செயலாக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல மகாலட்சுமியின் வாசம் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் உடுத்திய ஆடைகளை நம்ம மடித்து எடுத்து வச்சு வேறு ஏதாவது அந்த அழுக்கு துணிகளை போக்கின்ற அந்த இடத்துல நம்ம போட்டு விடணும். கதவுல தூக்கி போடுவது, இல்லைன்னா அதே இடத்துல விட்டு விடுவது, இல்லை வேறு இடத்துலாவது நம்ம சிதறி கிடக்கிற மாதிரி கண்ட இடத்துல நம்ம போடக்கூடாது. நம்ம வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நறுமணம் அப்படிங்கிறது வீச வேண்டும். நல்ல மனம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். செல்வ வளம் சேர்ந்து வர துவங்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சாம்பிராணியில் பச்சை கற்பூரம் இவ்வாறானதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவது ஒரு நல்லது. சாம்பிராணி இல்லைன்னா பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு எடுத்து பூஜை அறையில் ஒரு ஒரு தட்டில் வைக்கணுன்னாலும் அந்த மணமானது காற்றிலேயே கரைந்து பச்சை கற்பூரம் வந்து கரையும் தன்மை உடையது. அதனால் அது கரைய கரைய பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு துண்டுகளை நம்ம வைப்பது மிகவும் நல்லது. அது வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றலை பெருகச் செய்யும். வீடும் அந்த வாசத்தோடு இருக்கும். ஏன்னா நம்ம அழுக்கு துணிகளை நிறைந்து வீடை சுத்தம் பண்ணாமல் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே நமக்கே ஒரு மாதிரியான ஒரு துர்நாற்றம் ஏற்படும். அப்போ தெய்வ கடாட்சமும் சரி நேர்மறையான ஆற்றல்களும் அந்த இடத்துல இருக்காது. நமக்கே அந்த இடத்துல இதை பார்க்கும் பொழுதே ஒரு மாதிரியாகத்தானே இருக்கும். ஆனால் வீட்டை எப்பொழுதுமே இருக்கின்ற இடத்த சுத்தமாக வைத்து கொள்ளும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஆண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முடிந்தளவு க்ளீன் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள்.
அதை வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறது கிடையாது, தினமும் நம்ம சுத்தப்படுத்தும் பொழுது வீடு எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கும் பொழுது நமக்கும் செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். பெண்கள் சொல்லவே வேண்டாம், அதிகாலையில் எழுந்து அவரவர் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். சமைப்பது, கோலம் போடுவது, வீட்டை தூப்பது எல்லாமே பெண்கள் இருக்கின்ற வீடு எப்பொழுதுமே சுத்தமாகத்தான் இருக்கும். பெண்கள் இல்லாத சமயத்தில் ஆண்கள் மட்டுமே இருக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான வேலைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறதே ஒரு கடினமான வேலையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நம்ம பழகிக்கொள்ளணும். ஆண்கள் பெண்கள் என்று பார் பாகுபாடு இல்லாமல் இருவருமே அந்த வேலையை பகிர்ந்து பார்த்து கொள்வது அவரவர் நன்மைக்குத்தானே அப்படிங்கிற அந்த பட்சத்தில் நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஒருபொழுதும் நாம் வாழும் வீட்டில் அது இல்லை, இதை நான் செய்ய மாட்டேன், அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு இந்த மாதிரியான சொற்களை நம்ம எப்பொழுதுமே பேசக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான இம்மாதிரியான நேரத்தில் இந்த வார்த்தைகளை முற்றிலுமாக பேசக்கூடாது. அது நமக்கு ரொம்பவும் கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இல்லை அப்படிங்கிற வார்த்தையே எதிர்மறையானது தான். அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுக்கு பதிலாக அதை நம்ம வாங்கணும், அதை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நேர்மறையான சொற்களாகவே நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. ஏன்னா இல்லை அதை நான் செய்ய மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு மேலும் ஒரு எரிச்சலை ஊட்டும், இல்லை எதிர்மறையான சிந்தனைகளை தான் நம்மளை செய்ய தூண்டும். ஏன்னா இல்லை என்று சொல்லும் பொழுதே நம்மளால் முடியாது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல உறுதியாகிறது. அதை நான் செய்வேன், அப்புறமா செய்வேன், முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான சொற்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னாலே அந்த இடத்துல என்னாச்சு, முற்றிலுமாக முடிந்து விட்டது அப்படிங்கிறது தான். வாங்கணும் அப்படின்னாலும் அந்த இடத்துல ஒரு நிலை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் எதையுமே முற்றிலுமாக முடிவு பெறுகின்ற வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அந்த இடத்துல நம்மளுக்கு அது நிலைநிறுத்த தன்மை கூடிய இருக்கின்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும். அதனால் ஒரு பொருள் வாங்கணும், அதை நம்மக்கிட்ட இல்லைன்னாலும் அதை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. தினம்தோறும் எப்பொழுதாவது இதை சொல்லிக்கொண்டே தான் இருப்போம். ஏன்னா இல்லை அப்படிங்கிறத வேறு எப்படி கூற முடியும் அப்படின்னு நமக்குள்ளே கேள்வி எழும்பும். இருந்தாலும் அப்படி முடிவுக்கு முடிவு பெறுகின்ற சொற்களை நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிலேருந்து ஏழு மணி வரையிலான இந்த நேரத்திலேயாவது பேச வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதுபோல் வெள்ளிக்கிழமை சாயங்கால வேளையில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா ஐந்து மணிக்குள்ளேயே நம்மளுடைய வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அதற்கப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமக்கு வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது தினம்தோறும் நன்மை பயக்கக்கூடியது. எப்பொழுதுமே தினம்தோறும் வழிபடலைனாலும் வெள்ளிக்கிழமையில் காலையிலையும் சரி மாலையிலையும் நம்ம தவறாமல் வழிபடுவது சிறந்தது. சந்தியா காலம் அப்படிங்கிறது ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கும். அப்போ ஐந்து மணிக்குள்ளே விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்துலேயும் அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றுவது சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளால் ஏற்ற முடியலாட்டிலும் பிரம்ம முகூர்த்தம் மாதிரியே இருக்கின்ற இந்த சந்தியா காலம் அப்படிங்கிற மாலை வேளையில் நம்ம ஏற்றுவது சிறப்பு. ஒருபோதும் பார்த்தீங்கன்னா இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சாப்பிட்டால் எவ்வளோ பெரிய நம்ம செல்வ வளத்தில் இருந்தாலும் அவர் வறுமைக்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் குளித்து சத்யநாராயணரை துளசி, செண்பக மலர் இவைகளால் அர்ச்சித்து பால், பாயாசம், கல்கண்டு, கனி வகைகளை வைத்து வணங்கிய பின்னரே இரவு உணவு உண்ண வேண்டும். இது மிகுந்த பலன் அளிக்கக்கூடியது. செல்வ வளத்தை நமக்கு பெருக்கக்கூடியதாக இருக்கும். வைரம், வெள்ளி பாத்திரங்கள் போன்றவை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாசம் உள்ளவர்களுக்கே அது மிகுதியாக கிடைக்கும். அப்போ லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறத நம்ம வீட்டில் பெருக்கிக் கொள்வதற்கு மேற்கூறிய விஷயங்களை நம்ம தவறாமல் கடைபிடிக்கணும். ஒருவர் தனக்கு சீராக அளிக்கப்பட்ட மேற்கூறியவற்றை பார்த்தீங்கன்னா தனது ஜீவித காலத்தில் விற்கவோ தன் பிள்ளைகளுக்கு கூட அன்பளிப்பாகவோ கொடுக்கக்கூடாது. அதாவது நீங்கள் இப்போ கல்யாணமாகி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கின்ற அந்த பாத்திரத்தை உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை அதை விற்கவோ கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிதாக வாங்கி கொடுக்கணும். நாம் இறந்ததுக்கப்புறம்தான் அது அவர்களுக்கு போய் சேருமே தவிர நம்ம ஜீவித்து இருக்கும் பொழுதே அது யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது. அது அவர்களுக்கானது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அன்றாடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு ஒரு பிடி அரிசியை ஒரு பெரிய பாத்திரத்தில் கடவுளுக்கு என்று போட்டால்தான் லக்ஷ்மி கடாசம் உண்டாகும். லக்ஷ்மி தேவியின் வாசமும் நம் வீட்டில் பெருகும். காலையில் எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா யார் முகத்தையும் பார்க்காமல் தண்ணீர் இரண்டு மடக்கு குடிக்க லக்ஷ்மி கடாசம் கிடைக்கும். கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வராதான். இப்போ நம்ம ஒவ்வொரு ஆன்மீக முறையான பரிகாரங்களும் சரி வழிபாடு முறைகளும் நம்ம செய்து கொண்டு வருவோம். இறைவனுக்கு இவ்வாறான பூஜைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம செய்து வருவோம். ஆனால் வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே எந்த ஒரு பரிகாரமும் பூஜைகளும் இன்றி இறை வழிபாடு, அதாவது அந்த ஆன்மீகத்தை நம்ம அடைவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழ்வது ஒருவித ஆன்மீகம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பல மணி நேரம் வேறு பல சிந்தனையுடன் பூஜை செய்யாமல் இறைவனை ஒரு நிமிடம் வணங்கினாலும் எவ்வித சிந்தனையுமின்றி ஆத்மார்த்தமாக வணங்கி, எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் தெரியாது, உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, அனைத்தும் நீயாக இருக்கிறாய், இந்த உடலை நீயே வழிநடத்தி செல் என இறைவனிடம் சரணடைந்துவிட்டு நமது கடமைகளை மிகச் சரியானதாக செய்வது ஒரு வகை ஆன்மீக வாழ்க்கை தான். நமக்கு ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும் நாமே பொறுப்பு. அனைவரிடமும் அன்பாக பேசுதல், அனைவருக்கும் நன்மை செய்தல், அனைவரையுமே மரியாதையுடன் நடத்துதல், எதற்குமே ஆசைப்படாமல் இருத்தல். நமது வலது கையில் செயல்திறமை உள்ளது, அதை மிகச் சரியாக செய்து உண்மையாக வாழ்ந்தால் இடது கையில் வெற்றி தானாக வந்து சேரும். இது ஒரு ஆன்மீக வாழ்க்கை. இறைவனுக்கு நீங்கள் பிரசாதம் செய்து படையலிட்டு மிக பிரம்மாண்டமான பூஜை செய்து வேண்டும் என்பதெல்லாம் அவசியம் கிடையாது. அதை அவர் விரும்புவதும் கிடையாது. எல்லாம் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயம். பெரும்பாலும் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு உண்மையான பக்தி தான். இப்போ நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும்போது இறைவனிடத்தில் நம்ம நாடி செல்கிறோம். அந்த கஷ்டத்தை ஒரு வகையில் நம்ம மனமுருகி வேண்டிக் கொண்டே இருக்கோம். பல நாட்கள் வேண்டுதல்கள் இருக்கிறோம், விரத முறைகளை மேற்கொள்கிறோம், நிறைய விஷயங்களை இறைவனுக்காக செய்கிறோம், மனமுருகி வேண்டுறோம். அப்படி வேண்டும் பொழுது பார்த்திங்கன்னா அளவற்ற செல்வத்தை அவர் நமக்கு வழங்கிவிட்டார். அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கப்புறம் இறை வழிபாட்டிற்குள்ளே போகிறதுக்கே நமக்கு டைம் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம இறைவனை மறக்காமல் இருக்கிறோமா அப்படிங்கிறதான் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. எவ்வளோ பெரிய வாழ்க்கை முறையை நம்ம மாற்றி அமைத்தாலுமே எங்கிருந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வாழ்க்கை நமக்கு எந்த ஒரு பயனையும் அளிக்க போகிறது கிடையாது. நமக்கு கஷ்டம் இருக்கும்பொழுது எப்படி இறைவனை நாடி செல்கிறோமோ அதே போல் கஷ்டம் மறைந்த பின்னும் அதே இறைவனை அதே முறையில் அதே செயல்திறனோட அதே வறுமையில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி வணங்கி நிற்கணும். அதற்காக கொஞ்சம் நமக்கு செல்வத்தெல்லாம் கொடுத்துட்டாரு, இனிமேல் நம்ம தான் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தெனாவட்டு திமிரெல்லாம் நம்ம இறைவனிடத்தில் காட்டக்கூடாது. ஏன்னா எவ்வளோ உயரத்துக்கு சென்றாலும் அந்த உயரத்திலிருந்து இறக்கி விடவும் சரி தூக்கி விடவும் இறைவனால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் மனமுருகி வேண்டிக் கொண்டே இருக்கிறோம். நமக்கு நம்மளுடைய நிலையை உயர்த்திட்டார் அப்படிங்கிற பட்சத்துலையும் எவ்வளோ உயரத்திற்கு சென்றாலும் நம்ம இறைவனை கீழே வந்து வணங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதற்காக நான் அவ்வளோ உயரத்துக்கு போயிட்டேன், நீ கீழே இருக்கிற அந்த இறைவனை நான் வரமா வந்து வணங்குற அளவுக்கு நான் அவ்வளோ எளியவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
அப்போ என்ன ஆகும்? அவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலுமே இறைவனோட ஒரு பார்வை நம்மிடமிருந்து போயிட்டாலும் அந்த உயரமெல்லாம் அடுத்த நொடியே பஸ்பமாகி நம்ம திரும்ப கீழே வந்துவிடும். அதனால் என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் அந்த இறையருள் அப்படிங்கிறத நம்ம எப்பொழுதுமே இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டே இருக்கணும். கடவுள் அனைத்திலும் இல்லை, ஆனால் அனைத்துமே கடவுளாக இருக்கிறார் என்ற பழமொழி ஒன்று உண்டு. இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, இந்த உலக உயிர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்து அதற்கான பலனை எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் மிகச்சரியான பாதையில் இறைவனை நீங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். இப்போ மேற்கூறிய ஒரு ஒரு ஆறு விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே செய்யாத வாழ்க்கை. இன்னொரு வாழ்க்கை என்ன? அன்றாடம் நம்ம வாழ்க்கை முறையிலேயே பூஜைகள் செய்து வீடுகளை சுத்தப்படுத்தி செய்கின்ற முறை. இரண்டிற்குமே இரண்டினுடைய நோக்கம் ஒன்று தான், ஆனால் செயல்கள் அப்படிங்கிறது வேறு வேறு. அப்போ எந்த செயலில் போனாலுமே நம்ம இறை வழிபாட்டிற்குள்ளே தான் போகிறோம். எது நமக்கு தகுந்தாற்போல் இருக்கிறதோ அந்த வகையில் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ இறை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக பீப்புள் நம்ம இருக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், சாமியை வணங்குறோம், வீட்டை சுத்தம் பண்ணுறோம். ஆனால் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு நம்மளுடைய மனமானது இருக்காது. இன்னொரு வகையில் கோயிலுக்கே போக மாட்டோம், ஆனால் இரக்க குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது இரண்டுமே இறை வழிபாடு தான். ஆனால் அந்த இரண்டையுமே நம்ம உணர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான். முதல்ல கூறினது, அதாவது நம்மளுடைய செல்வ வளத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் இதற்காக நம்ம இறை வழிபாடுக்குள்ளே இறங்குவது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வளத்தை உயர்த்து கொள்வதற்கு அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் படி போய்கிட்டு இருப்பதுக்கு. ஆனால் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவது, எதற்குமே ஆசைப்படாமல் வாழ்வது பார்த்திங்கன்னா ஞான நிலையை அடைவது, அதுதான் உண்மையான ஆன்மீகம். இது வந்து வாழ்க்கை முறைக்கு தகுந்தது. அது வந்து முற்றிலுமாக இறைவனிடத்திலே கொண்டு போய் நம்மளை சேர்த்து விடும். இது இறை வழிபாட்டின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தை பெருக்கிக் கொண்டு அதன் மூலியமாக வாழ்வது. ஆனால் ஞானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனுதினமும் இறைவனை நினைத்து கொண்டு தாங்கிட்ட இருக்கிறத தனக்கு இல்லைனாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவது அப்படிங்கிறது தான் முழுமையான ஞான நிலை. இதில் எது நமக்கு தேவை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய இறைவனுக்கு ஏதாவது படைத்து வேண்டுதல்களை செலுத்தி அதன் மூலியமாக வாழ்கின்ற வாழ்க்கை. பெரும்பாலும் ஞான நிலை அப்படிங்கிறது அனைவருமே பெற்றுவிட முடியாது. இந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே மறந்து துறந்து எதன் மேலேயுமே பற்று வைக்காமல் போவது அப்படிங்கிறது சாதாரணமானது கிடையாது. அது எல்லாம் ஒரு காலத்தில் நம்ம உணர்ந்ததுக்கப்புறம் செய்வோம்.
ஆனால் அந்த நாள் வருத வரைக்கும் நம்ம இறை வழிபாட்டை மட்டும் நம்ம மறந்து விடக்கூடாது. ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலே இறைவனை முழு மனதோடு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அவரும் நம்மை பற்றி கொள்வார். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.